Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸ், இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் உள்ள பயிற்சி கணக்கு பதினொன்று தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பதினொன்று, எஃப் ஏ டு பி ஆனது இருபுற சார்பு மற்றும் n of B is equal to ஏழு எனில் என் ஆஃப் ஏ ஆனது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது ஆன்சர் வந்து ஏழு. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் வந்து எஃப்ங்க வந்து எஃப்ங்கிறது வந்து இருபுற சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இருபுற சார்புனா ஏல உள்ள அந்த உறுப்புகளோட எண்ணிக்கை தான் பிலேயும் இருக்கும். ஏல எவ்வளோ உறுப்புகளின் எண்ணிக்கை இருக்கோ அதே உறுப்புகளின் எண்ணிக்கை தான் பிலேயும் இருக்கும். சரியா? ஸோ அப்போ இந்த இருபுற சார்பு அந்த வார்த்தையை வச்சு நம்ம இதில் இதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இருபுற சார்பு அப்படின்னா n of A is equal to n of B. ஏல உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை என் is equal to பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. சரியா? ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு என் ஆஃப் பி வந்து என்னன்னு தெரியுமா? ஏழு. சரியா? என் ஆஃப் பி வந்து ஏழு. ஸோ இப்போ என் ஆஃப் பி ஏழுனா கண்டிப்பாக என் ஆஃப் ஏயும் என்ன இருக்கணும்? ஏழு தான் இருக்கணும். சரியா? ஸோ இப்போ n of B is equal to ஏழு அப்படின்னா n of A is equal to ஏழு தான். இப்போ ஆன்சர் என்ன? விடை ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது ஏழு, அங்கிற ஆப்ஷனில் இருக்குது ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு பதினொன்று வந்து முடியுது. பயிற்சி கணக்கு பன்னிரெண்டு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். எஃப் மற்றும் ஜி என்ற இரண்டு சார்புகளும் f is equal to zero comma one, two comma zero, three comma minus four, four comma two, five comma seven. G is equal to zero comma two, one comma zero, two comma four, minus four comma two, seven comma zero என கொடுக்கப்பட்டால் எஃப் சேர்ப்பு ஜியின் வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எஃப் சேர்ப்பு ஜியின் வீச்சகமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆன்சர் என்ன வரும்னா, இந்த நாலாவது கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனுக்குள்ளே ஆன்சர் வரும். இயில் உள்ள ஆன்சர் வரும் zero comma one comma two. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்குள்ள விளக்கத்தை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த எஃப்பும் ஜியும் எடுத்து எழுதிக்கோங்க. இதில் எஃப் சேர்ப்பு ஜியோட வீச்சகம் தானே கேட்டிருக்காங்க. எஃப் சேர்ப்பு ஜியோட வீச்சகம் கேட்டிருக்காங்க. இதில் எஃப் சேர்ப்பு ஜி இதில் உள்ள ஃபஸ்ட்டு எண்களுக்கு நம்ம வந்து இப்போ கண்டுபிடிப்போம். சரியா? எஃப் சேர்ப்பு G of zero is equal to எஃப் சேர்ப்பு g of zero equal to என்னன்னு பார்த்து ஃபஸ்ட்டு ஜி ஆஃப் ஜீரோ என்ன, அப்போ ஜியில் பார்க்கணும். ஜி ஆஃப் ஜீரோன்னு ஜியில் ஜீரோ எங்கே இருக்குது? இந்த இருக்கா? அப்போ g of zero is equal to ரெண்டு. அப்போ இந்த ஜி ஆஃப் ஜீரோ இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு போடணும். சரியா? ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணி இப்போ எழுதுவோம். நம்ம வந்து ஜி இருக்கு, ஜி ஜி ஆஃப் ஜீரோனா ஜியில் பார்க்கணும். அதில் ஜீரோ இந்த இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு பக்கத்தில் உள்ளதான் ஜி ஆஃப் ஜீரோக்குள்ள ஆன்சர் டூ. சரியா? அதாவது இது வந்து எக்ஸை குறிக்கும், இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸை குறிக்கும். இது ஜிங்கிறதுனால ஜி ஆஃப் எக்ஸை குறிக்கும். சப்போ ஜி ஆஃப் ஜீரோனா ஜி ஆஃப் ஜீரோ வந்து என் இதில் வந்து ஜி ஆஃப் ஜீரோக்குள்ள ஆன்சர் சமன்பாடு படி எழுதுனீங்கன்னா ஜி ஆஃப் ஜீரோ ஈக்குவல் ரெண்டுன்னு எழுதுவீங்களா? ஸோ அதே மாதிரி தான். சரியா? அப்போ g of zero is equal to ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போட்டுடணும். ஸோ இப்போ எஃப் ஆஃப் டூன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எஃப் ஆஃப் டூ என்ன? இப்போ எஃப், அதனால் எஃப்ல பார்க்கணும். எஃப்ல இந்த two. F of two is equal to answer என்ன? ஜீரோ. இப்போ ஜீரோன்னு எடுத்து எழுதணும். புரியுதா? சரி, அடுத்தது சொல்கிறேன், இன்னும் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். சரி, அடுத்து எஃப் சேர்ப்பு ஜி இந்த ஒன் போடணும். இது லைனை எழுதி வச்சுக்கோங்க. எஃப் சேர்ப்பு ஜி ரெண்டு, எஃப் சேர்ப்பு ஜி மைனஸ் ஃபோர், அடுத்து எஃப் சேர்ப்பு ஜி செவன். சரியா? இப்போ இதில் வந்து ஜி மதிப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டில் உள்ளதை எடுத்திருக்கோம். அதாவது எஃப் சேர்ப்பு ஜி இருக்கிறதுனால ஜிக்குள்ளே உள்ள இந்த ஃபஸ்ட்டில் வேல்யூஸ் நம்ம எடுத்திருக்கோம் இதில். சரியா? இப்போ ஜி ஆஃப் ஒன் என்ன? ஜினா ஜியில் பார்க்கணும். ஜி ஆஃப் ஒன் ஒன்றுனா இதாக இருக்குது. ஜி ஆஃப் ஒன் என்ன? ஜீரோ. ஸோ இப்போ இந்த ஜி ஆஃப் ஒன் இருக்கிற இடத்துல ஜீரோ போட்டுக்கோங்க. ஸோ அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ எஃப்ல எஃப்ல பார்க்கணும். எஃப்ல ஜீரோவில் பார்க்கணும். எஃப்ல ஜீரோ எங்கே இருக்குது? அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ என்ன? ஒன். ஸோ இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ வந்து ஒன். அடுத்து எஃப் சேர்ப்பு g of two, g of two ஜியில் டூவில் பார்க்கணும். ஜியில் டூவில் பார்க்கணும். ஜி ஆஃப் டூ என்ன? ஃபோர். ஸோ இப்போ ஜி ஆஃப் டூ வந்து ஃபோர். அப்போ எஃப் ஆஃப் ஃபோர்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to எஃப்ல ஃபோரில் பார்க்கணும். எஃப்ல ஃபோர். அப்போ f of four is equal to ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் மைனஸ் ஃபோர், ஜியில் மைனஸ் ஃபோரில் பார்க்கணும். ஜியில் மைனஸ் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஜி ஆஃப் மைனஸ் ஃபோர் என்ன? ரெண்டு. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டு. எஃப் ஆஃப் ரெண்டு என்ன? எஃப்ல ரெண்டில் பார்க்கணும். எஃப்ல ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டு is equal to zero. சரியா? அடுத்து வந்து எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் செவன், ஜியில் செவனில் பார்க்கணும். ஜியில் செவனில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ அப்போ g of seven is equal to zero. So அப்போ எஃப் ஆஃப் ஜீரோன்னு சொல்லி கிடைக்கும். இப்போ எஃப்ல ஜீரோவில் பார்க்கணும். எஃப்ல ஜீரோவில் பார்த்தீங்கன்னா ஒன். ஸோ அப்போ f of zero is equal to one. சரியா? இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் கலெக்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா அதுதான் என்னென்னா எஃப் சேர்ப்பு ஜியோட வீச்சகம். சரியா? ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜியின் வீச்சகம் is equal to zero comma one comma two. அடுத்து ஜீரோ தான் இருக்குது. ஜீரோ ஏற்கனவே எழுதிட்டோம்ல, அதனால் எழுத வேண்டாம் திருப்பி. ஸோ அடுத்து ஒன் தான் இருக்குது, அதுவும் எழுதிட்டோம் ஏற்கனவே. சரியா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன? Zero comma one comma two. Zero comma one comma two. இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குது? நாலாவது ஆப்ஷனில் இருக்குது. ஸோ அப்போ விடை இ, இயில் இருக்குது zero comma one comma two. இப்படி தான் இதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு பன்னிரெண்டு வந்து முடியுது. பயிற்சி கணக்கு பதிமூன்று. F of x is equal to square root of one plus x square எனில், இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்சர் என்ன வரும்னா அந்த மூணாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுக்குள்ள ஆன்சர் வரும். சரியா? இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு எழுதிக்கோங்க. F of x is equal to square root of one plus x squared. சரியா? இப்போ இதில் எல்லா இதுலேயுமே ஆன்சர் பாருங்கள். F of x y is equal to f of x a dot x y, f of f of x dot f of ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, இப்போ இதில் எல்லா இதுலையுமே எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய்யும் இருக்குது, எஃப் ஆஃப் எக்ஸும் இருக்குது, எஃப் ஆஃப் ஒய்யும் இருக்குது. ஸோ இப்போ அதை ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுமோ? எஃப் ஆஃப் எக்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. நம்ம எஃப் ஆஃப் ஒய்யும் எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய்யும் கண்டுபிடிச்சிட்டோன்னா இதில் எந்த ரிலேஷனில் வருது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ f of x is equal to square root of one plus x square கொடுத்துருக்கிறதுல அதை வச்சு நம்ம f of y is equal to எழுதுவோம். F of y is equal to square root of one plus y square. X இருக்கிற இடத்துல அப்படியே ஒய் இருக்குது, அப்போ இந்த இடத்துலையும் ஒய் போட்டுக்கோங்க. So square root of one plus y square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் கண்டுபிடிப்போமா? F of x y is equal to square root of one plus இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ஒய் போடணும். சரியா? ஸோ இப்போ one plus x y the whole square. இப்போ is equal to square root of one plus x square y square. சரியா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா இதுலேயுமே f of x dot f of y, f of x dot f of y மூணு ஆப்ஷன்லேயே அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ f of x dot f of y கண்டுபிடிப்போமா? F of x dot f of y is equal to f of x வந்து என்ன? Square root of one plus x square. டாட்னா பெருக்கல்னு அர்த்தம். சரியா? எஃப் ஆஃப் ஒய் வந்து என்ன? Square root of one plus y square.
ஸோ இப்போ இது ஒரே ஸ்கொயர் ரூட்டில் எழுதுவோமா? பெருக்கல்ல இருக்கிறதுனால ஒரே ஸ்கொயர் ரூட்டில் எழுதிக்கலாம். Square root of one plus x square into one plus y square. இது வந்து பெருக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன்றை கொண்டு இது ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. ஒரு ஒன்று ஒன்று, one one into y square y square plus y square. அடுத்து எக்ஸ் ஸ்கொயரை கொண்டு பெருக்கிக்கோங்க. X square into one x square plus x square, x square into y square x square y square plus x square y square அப்படி எழுதிக்கோங்க. இப்போ இதில் f of x y f of x y என்ன இருக்குது? One plus square root of one plus x square y square அப்படி தானே? இப்போ இதுலேயும் நமக்கு வந்து square root of one plus x square y square கிடச்சிருக்கு. ஸோ அதை பக்கத்தில் பக்கத்தில் எழுதிக்கிடுமா? ஏன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் வந்து one plus square root of one plus x square y square இருக்கிறதுனால இதையும் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் எழுதிக்கிடுவோம். அப்போ தான் கம்பேர் பண்ணுறதுக்கு, இதில் கம்பேர் பண்ணி தான் நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதனால் கம்பேர் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். Square root of one plus x square y square plus இதை வந்து எப்படி எழுதிக்கோங்க, x square plus x square plus y square. சரியா? இப்போ இந்த ரெண்டு டேர்மும் தான் நமக்கு வந்து இந்த இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் கூட கம்பேர் பண்ணும்போது f of x dot f of y வந்து பெருசாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் வந்து square root of one plus x square y square தான். F of x dot f of y வந்து one plus square root of one plus x square y square plus x square plus y square வந்து எக்ஸ்ட்ரா வந்து இது கூட ஆட் ஆயிருக்கு. சப்போ இதை கம்பேர் பண்ணும்போது இது கூட இது இவ்வளோ இது ஆட் ஆகுது, கூட்டுறோம். அப்போது அதனோட மதிப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். அப்படி தானே? இதை கம்பேர் பண்ணும்போது இதனோட மதிப்பு வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? F of x y less than or equal to, எதுக்கு ஈக்குவல் டு போடுறோன்னா one plus x square y square, இங்கேயும் one plus x square y square இருக்குது. It is equal. இது எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய்யோட வேல்யூ வந்து இந்த f of x dot f f of ஒய்க்குள்ளே இருக்குது. சரியா? ஸோ அதனால் f of x y less than or is equal to இதை விட, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் வந்து இந்த மதிப்பை விட குறைவானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் அதிகமானது. F of x dot f of y தான் அதிகமானது. சரியா? அதனால தான் f of x y less than or is equal to f of x dot f of y அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். இது வந்து குறைவானது. இந்த ரிலேஷன் வந்து எதில் இருக்குது? மூணாவது ஆப்ஷனில் இருக்குது. சரியா? மூணாவது ஆப்ஷன் தான் அதுக்குள்ள ஆன்சர். இப்போ விடை ஈன்னு போட்டு f of x y less than or is equal to f of x dot f of y. இப்படி ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு பதிமூன்று வந்து முடியுது. பயிற்சி கணக்கு பதினான்கு.
G is equal to one comma one, two comma three, three comma five, four comma seven என்ற சார்பானது g of x is equal to alpha x plus beta என கொடுக்கப்பட்டால் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பானது, ஆல்ஃபா பீட்டா மதிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் அதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா, இந்த ரெண்டாவது கொடுத்துருக்காங்களா, அதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்குது ரெண்டு கமா மைனஸ் ஒன். இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய ஜி ஆஃப் எக்ஸ் எப்படி எடுத்து எழுதிக்கோங்க. G of x is equal to alpha x plus beta. சரியா? இப்போ வந்து இந்த ஜிங்கிற சார்பு கொடுத்துருக்காங்களா, அதில் உள்ள ஒவ்வொரு ஜோடிகளையும் வரிசையாக எடுத்து எழுதிக்கோங்க. One comma one, two comma three. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஜோடியெல்லாம் எடுத்து நம்ம வந்து சால்வ் பண்ணி அதில் ரெண்டு சமன்பாடு கிடைக்கும். அதை சால்வ் பண்ணிங்கன்னா ஆல்ஃபா பீட்டா மதிப்பு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எந்த ரெண்டு ஜோடியும் நீங்கள் எடுக்கலாம் இதில். சரியா? இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஜோடிகள் எடுத்திருக்கேன். இதை வரிசையாக எழுதிக்கோங்க. One comma one, two comma three. சரியா? இப்போது இதில் வந்து இது வந்து என்னென்னா எக்ஸ் மதிப்பு, இது ஜீன் கொடுத்துருக்கிறதுனால இதை வந்து ரெண்டாவது கொடுத்துருக்க வந்து ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுப்போம். இது வந்து ஜி கொடுத்துருக்காங்க, ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுக்கணும். சரியா? ஸோ அப்படியே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாடில் போடுமா? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? One is equal to alpha, x வந்து என்ன? One, alpha into one plus beta. அப்போ alpha into one alpha, alpha plus beta is equal to one. இதை வந்து ஒன்றா சமன்பாடாக குறிச்சிக்கோங்க. சரி, டூ கமா த்ரீ, எக்ஸ் மதிப்பு வந்து ரெண்டு, ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? மூன்று. சரியா? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? மூன்று is equal to alpha x வந்து ரெண்டு, ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் பீட்டா. இப்போ two alpha plus beta is equal to மூன்று. இது ரெண்டாவது சமன்பாடை குறிச்சிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடு கிடச்சிருக்கு. ரெண்டாவது சமன்பாடுலேருந்து ஒன்றாவது சமன்பாடை வந்து இப்போ நம்ம கழிச்சு கழிக்க போகிறோம். கழிச்சுன்னா நமக்கு வந்து ஆல்ஃபா மதிப்பு கிடச்சிரும். சரியா? ரெண்டாவது சமன்பாடு எழுதிக்கோங்க, ஒன்றாவது சமன்பாடு எழுதிக்கோங்க. இதை வந்து கழிக்க போகிறோம். மைனஸ் சைன் போட்டுக்கோங்க. ஸோ மைனஸ் கழிக்கும் போது அடையாளத்தை வந்து மாற்றணும். இப்போ மூணு மூணுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா ரெண்டு. இது ப்ளஸ் ஆல்ஃபா, சரி plus beta minus beta cancel ஆயிரும். இதில் ரெண்டு ஆல்ஃபாலேருந்து ஒரு ஆல்ஃபா கழிச்சிங்கன்னா ஆல்ஃபா கிடைக்கும். ஆல்ஃபா சீக்குவல் டூ அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ ஆல்ஃபா சீக்குவல் டு டூ அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை வந்து ஃபஸ்ட்டு சமன்பாட்டில் போடுவோமா? இப்போ ஒன்றா சமன்பாடு alpha plus beta is equal to one. இதில் ஆல்ஃபா சீக்குவல் ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு plus beta is equal to one, beta is equal to one. இந்த ப்ளஸ் டூ வந்து இந்த சைடில் வந்து மைனஸ் டூவாக வரும். So one minus two is equal to minus one. So beta is equal to minus one. So இப்போ ஆல்ஃபா வந்து ரெண்டு, பீட்டா வந்து மைனஸ் ஒன். ஸோ இப்போ alpha comma beta is equal to ரெண்டு கமா மைனஸ் ஒன். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இந்த ஆன்சர் வந்து ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது. விடை ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது ரெண்டு கமா மைனஸ் ஒன். சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும்.
இதோட பயிற்சி கணக்கு பதினான்கு வந்து முடியுது. பயிற்சி கணக்கு பதினைந்து. F of x is equal to x plus one the whole cube minus x minus one the whole cube குறிப்பிடும் சார்பானது. இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள ஆன்சர் என்னென்னா நாலாவது ஆப்ஷன் உள்ள இருபடி சார்பு, இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். கொடுத்துருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இப்போ f of x is equal to இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A plus b the whole cube ஃபார்மில் இருக்குதா? ஸோ இப்போ அந்த ஃபார்முலா எடுத்து எழுதிக்கோங்க. இது வந்து a minus b the whole cube ஃபார்முலாவில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து a minus b b the whole cube ஃபார்முலாவும் நமக்கு வேணும். ஸோ இப்போ a plus b the whole cube is equal to a cube plus three a square b plus three ab square plus b cube. இதான் அதுக்குள்ள formula. A minus b the whole கியூப்னா அதே மாதிரி தான், ஆனால் ரெண்டாவது டேர்மில் மட்டும் மைனஸ் வரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் உள்ள அந்த பி கியூப்னு எழுதுவோம்ல, அதுலேயும் மைனஸ் வரும். சரியா? அதாவது ரெண்டாவது டேர்முக்கும் லாஸ்ட் டேர்முக்கும் வந்து மைனஸ் வரும். அதை மேலே உள்ளதில் அப்படியே தான் ப்ளஸ்க்கு எழுதுன மாதிரி தான் எழுதணும். A cube minus three a square b plus three ab square minus b cube அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதே மாதிரி தான் இப்போ வந்து x plus one the whole கியூப்க்கும் x minus one the whole கியூப்க்கும் நம்ம எழுத போகிறோம். சரியா? ஸோ இப்போ இதில் வந்து x cube plus three a ஸ்கொயர்லாம் three X square, ஏற்கூடத்தில் X இருக்கிறதுனால x square x square b plus three ab square. அப்போ த்ரீ ஏ வந்து எக்ஸு, பி வந்து ஒன், இப்போ one square plus b cube. அதுக்கப்புறம் ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, ஏன்னா இதில் மைனஸ் சைன் இருக்குது. நம்ம இது வந்து அடுத்த டைம் எழுதும்போது பெருக்கி எழுதணும். மைனஸ் இதில் வந்து ஏ கியூப், அதனால் எக்ஸ் கியூப் மைனஸ் போடணும். மைனஸ் த்ரீ ஏ ஸ்கொயர்டு வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட், பி வந்து one plus three ab squared three x one squared, அடுத்து மைனஸ் பி கியூப், அதனால் ஒன் கியூப். சரி, இது வந்து சால்வ் பண்ணுவோம். X cube three x squared into one three x square plus three x into one square, one square வந்து ஒன், அப்போ த்ரீ எக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஒன் கியூப் வந்து என்ன? ஒன் ப்ளஸ் ஒன் மைனஸ் இங்கே வந்து x cube minus three x square into one, அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். Plus three x into one square, one square வந்து ஒன், இப்போ three x minus one cube, one cube வந்து என்ன? ஒன் மைனஸ் ஒன். சரியா? இப்போ x cube plus three x square plus three x plus one, இந்த மைனஸை கொண்டு உள்ளுக்கு பெருக்கணும். இப்போ minus x cube minus into minus plus plus three x square minus into plus minus three x minus into minus plus plus one. சரியா? ஸோ இப்போ x cube plus x cube minus x cube cancel ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் plus three x minus three x cancel ஆயிரும். ஸோ இப்போ என்னெல்லாம் இருக்குது? Three x plus three x square plus three x square, அப்போது ஆறு எக்ஸ் ஸ்கொயர்ட், இங்கே ப்ளஸ் ஒன், இங்கே ப்ளஸ் ஒன், ரெண்டு, ஒன் ப்ளஸ் ஒன் டூ, ஸோ ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ f of x is equal to ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு.
இப்போது இதில் வந்து இருபடி சார்பு, இது வந்து இருபடி சார்பு. சரி, எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குல்ல ஃபஸ்ட்டில், அதனால் இது வந்து இருபடி சார்பு. இதில் படி வந்து உயர்வான படி வந்து மொத்தம் ரெண்டு. அதனால் இது வந்து இருபடி சார்பு. சரியா? அப்போது ஆன்சர் வந்து ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குது, இருபடி சார்பு ஈயில் இருக்குது. இப்போ விடை ஈயில் இருக்குது, இருபடி சார்பு. இப்படி ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு பதினைந்து வந்து முடியுது. மொத்தம் இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து பதினைந்து பல உள் தெரிவு வினாக்கள், அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்தது உண்டு. இந்த பதினைந்து கணக்குமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இதோட பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து முடியுது. ஓகே, இந்த பயிற்சி கணக்கில் உள்ள, அதாவது இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் உள்ள ஒவ்வொரு சரியான விடை தே சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு அதுக்குள்ள விளக்கமும் எல்லா கணக்குகளுக்குமே தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்சர் சூஸ் பண்ணி எழுதுறதுக்கு வந்து ரொம்ப வந்து தெளிவாக இருக்கும். சரியா? All the best. எல்லா கணக்குமே நீங்கள் வந்து தெளிவாக பாருங்கள். பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் உள்ள எல்லா கணக்குகளுக்குமே கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் அதில் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஒன் டைம் வந்து ஒரு கணக்கு எடுத்து பாருங்கள், அது வந்து ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் புரியும். நீங்கள் எல்லா வீடியோஸுமே கண்டினியூஸாக பார்ப்பீங்க. ஸோ அதே மாதிரி எடுத்துக்காட்டு கணக்குகளுமே எல்லா கணக்குகளுமே இந்த இயல் ஒன்னில் வந்து இருக்குது. சரியா? இயல் ஒன் உறவுகளும் சார்புகளும் அதில் உள்ள எல்லா எடுத்துக்காட்டு கணக்குகளுக்குமே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். நோட்டில் ஒன் டைம் செஞ்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு தெளிவான தெ தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு வந்து அதில் வந்து திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்க வேண்டாம், ஒரு டைம் பார்த்தாலே புரிகிற மாதிரி இருக்கும். சரியா? It's all the best. Thank you.